தூங்குறவங்களை எழுப்பலாம் தூங்குற போன்ற நடிப்பவர்களை எழுப்ப முடியாது ஆனா தூங்குற போன்று நடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கிறோம் தேவைப்பட்ட பலமா தட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் பிறகு எழுந்திருக்கா வேற எப்படி பண்ண முடியும் அதுக்காக தான் இப்ப மேடையில் இருக்கவங்க சொல்றேன் கொடுங்க வாங்க சொல்லுங்க அறிவிங்க பார்த்துப்போம் எங்களுக்கு வரலாறு இருக்கு போராட்டம்னா எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு ஆனாலும் நாங்க கேக்குறோம் உங்களை உங்க கடமையை செய்யுங்கன்னா கேக்குறோம் எத்தனையோ சமுதாயத்திற்கு பிரதிநிதி கிடையாது உதாரணம் மீனவர் சமுதாயத்தில் அது மாதிரி எத்தனையோ சமுதாயம் நான் பேசிட்டே போலாம் நான் மலைக்குறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்க யாராவது ஒருத்தர் அரசு வேலையில் இருக்கிறாங்களா ஏதோ படிச்சிருக்கிறாங்களா ஏதோ காலேஜ் போயிருக்காங்களா எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க ஆய்வு நடத்தினா கண்டுபிடிக்க முடியும் அது கூட நான் நடத்த மாட்டேன் அது மத்திய அரசு நடத்தினா என்னையா மோசடி இது என்னையா மோசடி அது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுறாரு சரி முதலமைச்சர் எல்லாம் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன்